ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசியலமைப்பின் முகவுரை. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட சிலபஸில் செகண்ட் டாபிக் பார்க்க போகிறோம், அரசியலமைப்பின் முகவுரை. இது ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 to 3 பேஜஸில் தான் இருக்கும். இப்போ முகவுரையை வந்து என்ஏ பல்கிவாலா அப்படிங்கிறவர் வந்து முகவுரை அரசியலமைப்பின் அடையாள அட்டை, அரசியலமைப்பின் அடையாள அட்டை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1946ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேருவால் வரைவு செய்யப்பட்ட குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பு கொள்கைக்கு அடித்தளம் அமைத்தது. 42வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் அவசர நிலை காலத்தில் முன்னுரையில் சோசியலிசம், மதசார்பற்ற மற்றும் ஒருமைப்பாடு என்ற 3 சொற்களை சேர்த்தது. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய டைம் கேட்பாங்க. சோசியலிசம், மதசார்பற்ற மற்றும் ஒருமைப்பாடு என்ற 3 வார்த்தைகள் எந்த திருத்தச் சட்டத்தின் மூலம் முன்னுரையில் சேர்க்கப்பட்டது, அதாவது முகவுரையில் சேர்க்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்பாங்க. அது வந்து 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம். 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் பார்த்திங்கன்னா ஒரு குறு அரசியலமைப்புனே சொல்லுவாங்க. அது கீழே டீட்டெயில்டாக வரும். நம்ம அது படிக்கும்போது, அதான் அரசியலமைப்போட சிறப்பம்சங்கள் படிக்கும்போது படிச்சிருந்திருப்போம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா முகவுரை. இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு இறையாண்மை கொண்ட சோசியலிச மதசார்பற்ற ஜனநாயக குடியரசாக அமைப்பதற்கும் அதன் குடிமக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பளிப்பதற்கும் மனப்பூர்வமாக தீர்மானித்துள்ளோம். இதுதான் இந்த வாசகம் தான் வந்து முகவுரையில் இடம்பெற்றிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 4 வார்த்தைகள்: நீதிகள், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். நீதிகள் சமூக பொருளாதாரம் மற்றும் அரசியல், சமத்துவம்னா அந்தஸ்து மற்றும் வாய்ப்பு, சகோதரத்துவம் தனிநபரின் கௌரவம் மற்றும் தேசத்தின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு, சிந்தனை வெளிப்பாடு நம்பிக்கை மற்றும் வழிபாடுங்கிறது தான் வந்து உங்களுக்கு சுதந்திரம். ஸோ இந்த 4 வார்த்தைகளும் எதை எதை வந்து இன்க்ளூட் பண்ணும் அப்படிங்கிறத வந்து இங்கே மைண்ட் மேப்பில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா முகவுரையில் உள்ள முக்கிய வார்த்தைகள்.
ஒன்று இறையாண்மை. இறையாண்மைனா என்ன அப்படின்னா இந்தியா சார்பு நாடும் அல்ல, டோமானிய நாடும் அல்ல. இந்த இறையாண்மை அப்படிங்கிறது வந்து எதை மீன் பண்ணோம் அப்படின்னா இந்தியா சார்பு நாடும் அல்ல, டோமானிய நாடும் அல்ல. சொந்த வெளிநாடு மற்றும் உள்நாட்டு விவகாரங்களை நிர்வகிக்க சுதந்திரம் பெற்றிருக்கிறது. வெளிநாட்டு பிரதேசத்தை கையகப்படுத்துதல் அல்லது அதன் ஒரு பகுதியை விட்டு கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 1949 பொதுநலவாய நாடுகள் உறுப்பினர். இது ஜஸ்ட் அந்த வேர்டுக்கு என்னென்ன இன்க்ளூட் பண்ணுங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது சமதர்மம். சமதர்மம்ங்கிற வார்த்தை வந்து முகவுரை 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் இணைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம அதிலே பார்த்துருப்போம். இந்தியா ஜனநாயகம் சமதர்மம் அடிப்படையில் இயக்கப்படுகிறது. இது கலந்த பொருளாதாரத்தை அனுமதிக்கிறது. பொருளாதாரம் படிக்கும்போது நம்ம படிச்சிருப்போம், கலப்பு பொருளாதாரம் தான் வந்து இந்தியாவில் பின்பற்றப்படுதுன்னு சொல்லிட்டு. இந்திய சமதர்மம் மார்க்சியமும் காந்தியமும் கலந்த அதாவது சோசியலிசம்னு சொல்லுவோம் இல்லையா, சமதர்மம் சோசியலிசம் மார்க்கியமும் காந்தியமும் கலந்த கலவை. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மதசார்பின்மை. மதசார்பின்மையும் 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலம் தான் சேர்க்கப்பட்டது. மத சுதந்திரத்தினை அடிப்படை உரிமையை உறுதி செய்யும் 25 முதல் 28 வரை உள்ள விதிகள். அதாவது வந்து இந்த வேர்டு வந்து உங்களுக்கு எப்போ புரியும் அப்படின்னா நம்ம வந்து பகுதி 1 அதில் என்னென்ன விதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசியல் நெறிமுறை கோட்பாடுகள்னு சொல்லிட்டு அடுத்தடுத்தது படிப்போம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25 முதல் 28 வரை உள்ள சரத்துகள்னு சொல்லிட்டு நம்ம விதிகள் படிப்போம். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மதசார்பின்மை இது பண்ணும். அப்போ 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலமாக தான் இதையும் வந்து இணைச்சிருக்காங்க. அடுத்தது ஜனநாயகம். ஜனநாயகம் நமக்கே தெரியும், ஜனநாயக அரசியல் தான் நம்ம நடந்துகிட்ருக்கு. முடியாட்சி, தலைமை, அரசர், அரசி. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் வந்து நேரடியாக மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுவர். மறைமுகமாக காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 ஆண்டுகள். தேர்தல் வந்து மறைமுகமாக தான் நடக்கும். மக்களுடன் அரசியல் இறையாண்மை, சலுகை பெற்ற வர்க்கம் இல்லாதது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜனநாயகத்தில் மறைமுகமாக தான் வந்து நம்ம தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்னு சொல்லியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசியல், சமூக, பொருளாதார ஜனநாயகம்.
அடுத்தது இதோட தொடர்புடைய வழக்கு என்னென்னு பார்க்கலாம். பெருபாரி யூனியன் வழக்கு, கேசவானந்த பாரதி வழக்கு, LIC India வழக்கு. அடுத்தது முக்கியத்துவம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து முகவுரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இதில் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், முகவுரை நமது நீண்ட நாள் கனவுகளை பிரதிபலிக்கிறது. KM Munshi, முகவுரை என்பது நமது இறையாண்மை வாய்ந்த மக்களாட்சி குடியரசின் ஜாதகம். அடுத்தது எர்னட் பர்கர் பார்த்திங்க அப்படின்னா முகவுரை அரசியலமைப்பின் திறவுகோல். முகவுரை என்பது அரசியலமைப்பின் மதிப்புமிக்க பகுதின்னு சொன்னது தாஸ் பார்கவா. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹீதயாத் ஹலா, முகவுரை அமெரிக்காவின் சுதந்திர பிரகடனத்தை ஒத்திருக்கிறது, ஆனால் அது ஒரு பிரகடனத்தை விட மேலானது. இப்போ இதை ஷார்ட்கட் சொல்லித்தரேன், இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு பார்த்துக்கோங்க. இதை நான் அஞ்சுமே நான் இங்கே படிச்சிங்க அப்படின்னா நீண்ட நாள் கனவுக்கு அல்லாடிட்டு இருக்கேன், நீண்ட நாள் கனவுக்காக அல்லாடிட்டு இருக்கேன். அப்போ அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அப்போ நெக்ஸ்ட் குடியரசின் ஜாதகம். ஜாதகம் பார்த்தானாலே முடிஞ்சிரும், ஜாதகம் பார்த்தானாலே முடிஞ்சிச்சு. பொதுவாக ஜாதகம் பார்த்துட்டு வந்தால் அதை இதைன்னு வீட்டில் சொல்லிட்டே இருப்பாங்க இல்லையா, அதுதான் ஜாதகம் பார்த்தோம்னாலே முடிஞ்சிருச்சு. அப்போ முகவரை ஜாதகம்னு சொல்கிறது முடிஞ்சிருச்சு. மூ மூ எழுத்தில் வர முன்சி. அடுத்தது திறவுகோல். திறந்து பார்த்தா, திறந்து பார்த்தா தான் தெரியும், திறந்து பார்த்தா தான் தெரியும். அப்போ பர்கர், பர்கர். அடுத்தது மதிப்பு மிக்க, மிக்க தக்க, மதிப்பு மிக்க தக்கன்னு சொல்லுவோம்ல, மதிப்பு மிக்க தக்க, மதிப்பு மிக்க தக்க. இப்போ மதிப்பு மிக்க தக்க, தக்கூர். அடுத்தது முகவுரை அமெரிக்காவின் சுதந்திர பிரகடனத்தை ஒத்திருக்கிறது. அதாவது கீதை ஒரு பிரகடனம், கீதை சொல்வோம்ல நம்ம பகவத்கீதை, அது மிகப்பெரிய பிரகடனம். அந்த மாதிரி பிரகடனம்னால கீதை, கீதா. புரிஞ்சுதா? ஷார்ட்கட் ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணுறேன், நல்லா பாருங்கள். நீண்ட நாள், நீண்ட நாள் கனவுக்கு அல்லாடிட்டு இருக்கோம். அடுத்தது முன்சிக்கு என்ன சொன்னோம்? ஜாதகம் பார்த்தா முடிஞ்சுது. அடுத்தது திறந்து பார்க்கணும். அடுத்தது மதிப்புமிக்க தக்க, மதிப்புமிக்க தக்க. அடுத்தது ஒரு பிரகடனம், கீதை நூல். ஓகேவா? இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்த அஞ்சையும் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன பார்த்தோம், அந்த 3 சொற்கள் வந்து 42வது சட்ட திருத்தத்து மூலமாக இணைச்சிருப்பாங்க. இது இம்பார்ட்டன்ட். மீதி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ரீட் அவுட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த வார்த்தைக்கு என்னென்ன முக்கியத்துவம் அந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகவுரையின் நோக்கங்கள். முகவுரையோட நோக்கம் நீதி, சுதந்திரம், சகோதரத்துவம், சமத்துவம். அடுத்தது இந்த டேபிள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதாவது அந்த 4 வார்த்தைகள் வந்து எதுலேருந்து எடுக்கப்பட்டது, அது என்னென்ன பிரதிபலிக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருப்பாங்க. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீதி ரஷ்ய புரட்சியிலிருந்து தோன்றியவை. சமூக நீதி சமூக வேறுபாடுகளில் என்று அனைவரும் சமமாக அணுகுதல். பொருளாதார நீதினா செல்வம், வருமானம், சொத்து ஆகியவற்றின் அளவுக்கு மீறி வித்தியாசங்களை நீக்குதல். அரசியல் நீதினா அனைத்து மக்களும் அரசியல் உரிமைகளை பெறுதல், வாக்குச்சாவடி, தேர்தலில் போட்டியிடுதல் மற்றும் ஆட்சியில் பங்கேற்பதற்கான சமவாய்ப்பு. ஆட்சியில் பங்கேற்பதற்கான சமவாய்ப்பு. நீதினா சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. சமூக நீதிங்கிறது அனைவரும் சமம். பொருளாதாரம்னா எல்லாத்துக்குமே செல்வம் கிடைக்கணுங்கிறது பற்றியது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசியல் நீதி. அரசியல் நீதிங்கிறது எல்லாருமே தேர்தலில் போட்டியிடுதல், எல்லாருக்குமே வந்து ஆட்சியில் பங்கேற்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்தல். அடுத்தது சுதந்திரம். மூல உரிமைகள் என்பது முற்றிலும் எல்லையில்லா சுதந்திரம் அல்ல, அது தகுதியான சுதந்திரம் ஆகும். இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வளர்ச்சி, மனித மதிப்பீடு உறுதி செய்தல், அதாவது மற்றவர்களின் உரிமைகளை பாதிக்காமல் எல்லைகள் உள்ளிட்ட சுதந்திரத்தை இந்திய அரசியலமைப்பு வழங்குகிறது. நம்மளோட இந்தியாவோட ஆட்சி பகுதிகளிலேருந்து சுதந்திரம் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை தான் வந்து சுதந்திர அதோட எல்லை பற்றி எல்லா இதுவுமே ரெஃப்ளெக்ட் பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுதந்திரம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சமத்துவம். சமத்துவம் அப்படிங்கும்போது மூணாக டிவைட் பண்ணியிருப்பாங்க. சிவியல் சமத்துவம், அரசியல் சமத்துவம், பொருளாதார சமத்துவம். சிவியல் சமத்துவம் அப்படிங்கிறது எவருக்கும் சிறப்புரிமை இல்லை, எல்லோருக்கும் சம உரிமை. அதாவது எல்லோருக்கும் சம உரிமை வழங்கப்படுங்கிறது, ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது தான் சிவியல் சமத்துவம். அடுத்தது அரசியல் சமத்துவம். தேர்தல் பட்டியலில் யாருக்குமே பாகுபாடு இல்லை, எல்லாருமே சமம்னு சொல்கிறது. பொருளாதார சமத்துவம், எல்லாருக்குமே சம வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும்.
எல்லாருக்கும் சம வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். அதாவது சமத்துவமும் நீதியும் பார்த்திங்கன்னா சேமாக தான் இருக்கும். இங்கே சமூகம்னு இருக்கும், அங்கே வந்து சிவியல் சமத்துவம்னு இருக்கும். ஓகேங்களா? பொருளாதார நீதின்னு இருக்கிறது இந்த இடத்துல வந்து பொருளாதார சமத்துவம், அரசியல் நீதின்னு இருக்குது அரசியல் சமத்துவம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சகோதரத்துவம். ஒருவருக்கொருவர் மத்தியில் சகோதரத்துவ உணர்வு ஏற்படுத்தி தேசிய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடை உறுதிப்படுத்துதல். ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடை உறுதிப்படுத்துதல் அப்படிங்கிறது தான் வந்து சகோதரத்துவம். அடுத்தது வெளிப்பாடு என்னென்னா ஒற்றை குடியுரிமை நல்லிணக்கத்தை வளர்ப்பதற்கான அடிப்படை கடமை. ஓகேவா? இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. இதில் வந்து இதன் மூலம் இதில் என்ன பாயிண்ட் சொல்கிறாங்க, ப்ளஸ் வந்து சிவியல் சமத்துவம், அரசியல் சமத்துவம், பொருளாதார சமத்துவம். அது போக சுதந்திரம் அப்படின்னா என்ன? சுதந்திரம் அப்படிங்கிறது எதை கொண்டது? தனிப்பட்ட வளர்ச்சி, மனித மதிப்பீட்டை உறுதி செய்தல். இதுதான் வந்து சுதந்திரத்தோட முக்கிய நோக்கம். அதுக்கப்புறம் வந்து ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடுங்கிறது வந்து சகோதரத்துவத்தை மீன் பண்ணும். ஓகேவா? அடுத்தது இந்திய அரசியல் அமைப்பின் முன்னுரையின் பின்னால் உள்ள கொள்கைகள் ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்திலிருந்து பெறப்பட்டன. இந்திய அரசியலமைப்பின் முன்னுரையின் பின்னால் உள்ள கொள்கைகள் ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்திலிருந்து பெறப்பட்டன. இது ஜனவரி 22, 1947 அன்று அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்திய அரசியலமைப்பின் முன்னுரையின் பின்னால் உள்ள கொள்கைகள் ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம் எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்கலாம். இல்லை அப்படின்னா ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்திலிருந்து பெறப்பட்ட அரசியலமைப்பின் முன்னுரையின் பின்னால் உள்ள கொள்கைகள் எப்பொழுது அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜனவரி 22, 1947. ஓகேங்களா? முகவுரை முடிச்சிட்டோம். இந்த முகவுரையில் என்னென்ன மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு ஒரு கான் த்ரோ பண்ண போகிறோம். என்னென்ன மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? அரசியல் அமைப்பை அடையாள அட்டைன்னு சொன்னது யார்? அதுக்கடுத்தது ரீகால் பண்ணிட்டே வாங்க. சோசியலிசம், மதசார்பற்ற மற்றும் ஒருமைப்பாடு, இந்த மூன்று சொற்களை வந்து சேர்த்தப்பட்டது வந்து எந்த அரசியலமைப்போட திருத்தச் சட்டத்தில் சேர்க்கப்பட்டது? ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட வாசகம், அதாவது முகவுரையில் உள்ள இந்த வாசகம், இதை வந்து கேட்பாங்க. சோசியலிசம், மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு நாடு. ஓகேங்களா? இந்த சோசியலிசம் அப்படிங்கிறது சமத்துவ சமத்துவ மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு. ஓகேங்களா? இந்த லைன், இந்த ஆர்டர் வந்து அப்படியே கேட்பாங்க. அது என்ன வாசகம் இருந்துச்சுன்னு பார்த்தோம். அடுத்தது முகவரியில் உள்ள வார்த்தைகள் இறையாண்மைக்கு என்னென்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சமதர்மம், அதுக்கப்புறம் மதசார்பின்மை, அடுத்தது ஜனநாயகம். அதாவது இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, முகவுரையில் உள்ள வார்த்தை இறையாண்மை கொண்ட சோசியலிசம், மதசார்பற்ற ஜனநாயகம். அதுதான் இறையாண்மைனா என்ன, சோசியலிசம்னா என்ன, மதசார்பற்றனா என்ன, ஜனநாயகம்னா என்ன அப்படிங்கிறத கீழே வந்து அந்த முக்கிய வார்த்தைகளை எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியத்துவம். இதுக்கு வந்து நம்ம ஒரு ஷார்ட்கட் பார்த்தோம். நீண்ட நாள் கனவுக்கு அல்லாடிட்டு இருக்காங்க. அடுத்தது ஜாதகம் பார்த்தா முடிச்சிருவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா திறந்து பார்த்தேன். அதுக்கு அடுத்தது என்ன பார்த்தோம்? மதிப்பு மிக்கத்தக்க. அதுக்கடுத்தது என்ன பார்த்தோம்? முகவுரை அமெரிக்காவின் பிரகடனம். பிரகடனம்னாலே என்ன சொன்னோம்? கீதை. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா முகவுரையின் நோக்கங்கள். முகவுரையோட நோக்கங்களில் நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த 4 டாபிக் கீழே வந்து என்னென்ன இருக்குது, அதாவது இம்பார்ட்டன்ட் நம்ம அப்போயே டிஸ்கஷன் பண்ணது சமூக பொருளாதார அரசியல் நீதி, சிவில் சமத்துவம், அரசியல் சமத்துவம், பொருளாதார சமத்துவம்னா என்னென்னு பார்க்கணும், சுதந்திரத்தோட முக்கிய நோக்கம், அதுக்கப்புறம் சகோதரத்துவம், சகோதரத்துவம்ல வந்து ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு. இதுதான் இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் கான்த்ரோ பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருப்போம். இந்திய அரசியலமைப்போட முன்னுரை பின்னால் உள்ள கொள்கை வந்து ஜவஹர்லால் நேரோட தீர்மானத்திலிருந்து ஏற்றப்பட்டது. அதுக்கப்புறம் இது வந்து அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போ அப்படின்னா ஜனவரி 22 1947. ஓகேங்களா? Thank you. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த பிடிஎஃப்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேருந்துக்கு எடுத்துக்கோங்க.